ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. தென்னிந்திய அரசர்கள் மற்றும் T N P S C group four unit eight சார்பாக ஒரு நூறு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விகள். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், டக்கு டக்குன்னு ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். கூடுதலாக பொருள் விற்பது தவறு அப்படின்ற நூல், அந்த செய்தியை சொன்ன நூல் என்னப்பா? பட்டினப்பாலை. நடு நின்ற நன்னெஞ்சினோர்னு சொன்னதும் பட்டினப்பாலை. கொள்வது மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைப்படாது சொன்னதும் பட்டினப்பாலை. கண்ணகியின் தந்தை யாரு? மாநாய்க்கன். மாநாய்க்கன்னா பெருங்கடல் வணிகன். கோவலனின் தந்தை மாசாத்துவன். மாசாத்துவன்னா பெருவணிகன். கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர் எண்ணிக்கை நாற்பத்தொம்போது. ரோமானிய நாணயம் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கே இருக்குது? மதுரையில். பாண்டியர்களின் துறைமுகம் கொற்கை. மதுரையை பற்றி தகவல் கூறும் கிரேக்க அறிஞர் மெகஸ்தனிஸ். கல்வி கரையில்லாத காஞ்சி சொன்னவர் திருநாவுக்கரசர். ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். நாவுல கரையும், நாவுல கரை, நாக்கில் போட்டால் தானே கரையும். அப்போ கரைனா நாவு, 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 திருநாவுக்கரசர். நகரங்களில் சிறந்தது காஞ்சின்னு சொன்னவர் காளிதாசர். ஓகே. கோயில்களின் நகரம் காஞ்சிபுரம். மணிமேகலை இறுதி காலத்தை கழித்த இடம் காஞ்சிபுரம். ஓகே. சேர நாடு வேளமுடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. கலிங்க நாட்டு கார அரசன் காரவேலனை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு ஹிதிகும்பா. தமிழ் மக்களின் மொழி பண்பாடு பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். தமிழ் மொழியானது லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானது சொன்னவர் ஜார்ஜ் எல் ஹார்ட். நாணயம் வெளியிட்ட ஃபர்ஸ்ட் சேர அரசர் சேரர் இரும்பொறை. சேர அரசர்கள் பற்றி கூறும் நூல் பதிற்று பத்து. பதிற்று பத்தில் எத்தனை சேர அரசர்கள் சொல்லுவாங்க? எட்டு சேரரசர்கள். ஓகேங்களா? கரிகாலன் சேரன் பாண்டியர் பதினோரு குறுநில மன்னர்களை எந்த பொருளை ஜெயிப்பார்? வெண்ணிப்போர். கரிகாலன் ஆட்சியில் வணிக நடவடிக்கை பற்றி சொல்லும் நூல் பட்டினப்பாலை. சேரர் சோழர் ஐந்து வேளிர் ஐ உட்பட ஐந்து வேளிர் மன்னர்களையும் ஜெயிச்சவன் தான் பாண்டியன் நெடுஞ்செழியன். கொற்கையின் வேந்தன் பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியன் நாணயத்தில் என்ன இருக்கும்? மீனும் யானையும். வேத வேள்விகள் நடத்தும் விதமாக நாணயம் வெளியிட்டவர் முதுகுடுமி பெருவழுதி. சரிங்களா? ரைட். சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன் இதெல்லாம் சோழனை குறிக்கும். ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை சேரனை குறிக்கும். மாறன், வழுதி, செழியன், தென்னவன் இதெல்லாம் யாரை குறிக்கும்னா பாண்டியனை குறிக்கும். ரைட்டா? ரைட். பனம்பூ சேரரின் பூ பனம்பூ, சோழர் ஆத்திப்பூ பா ஆத்திப்பூ, பாண்டியரின் பூ வேப்பம்பூ. குறுநில மன்னர்களின் கிராம தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லணும்? கிழார். நிலவரி அப்போ என்ன சொல்லணும்? இறை அப்படின்னு சொல்லுவாங்க. அரசர்களின் கடமைகள் அஞ்சு. பெண்பால் புலவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? நாற்பது. முதன்மை கடவுள் யாருன்னா சங்க காலத்தில் முருகன். ஏழிசை வல்லான் எனப்பட்டவன் கரிகாலன். இந்தியாவின் முதல் பேரங்காடி முசிறி அப்படின்னு சொன்னவர் பிளினி சொல்லியிருப்பார் தன்னுடைய நூலான இயற்கை வரலாறுல. சீவக சிந்தாமணி குண்டலகேசி காலம் எந்த காலத்தில் இயற்றப்பட்டது? களப்பிரர் காலம். பல்லவர்களின் வணிக மையம் காஞ்சிபுரம். காசக்குடி செப்பேடு யாரை பற்றி? பல்லவர்களை பற்றி. சாதவாகனன் கீழ் சிற்றரசராக இருந்தவர்கள் தான் பல்லவர்கள். களப்பிரரை அழித்து வலுவான பல்லரசை பல்லவரசை நிறுவியவர் சிம்ம விஷ்ணு. கடைசி பல்லவர் மன்னன் அபராஜிதன். மகேந்திரவர்மனை சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றியவர் திருநாவுக்கரசர்.
ஓகேங்களா? பௌத்தத்தை இழிவுபடுத்தும் இவருடைய நூல், மகேந்திரவர்மனுடைய நூல் தான் மத்த விலாச பிரகசனம். அப்படின்னு என்னென்னா குடிகாரர்களின் மகிழ்ச்சி. இரண்டாம் புலிகேசி முதலாம் மகேந்திரவர்மனை தோக்கடிச்சு வெங்கியை கைப்பற்றுவார். ஓகேவா? ரைட். ஸோ அந்த தோல்விக்கு பழி தீர்க்கும் விதமாக தான் முதலாம் நரசிம்மவர்மன் என்ன செய்வார்? இரண்டாம் புலிகேசியை வாதாபிங்கிற ஒரு இடத்துல, சாளுக்கிய தலைநகரமான வாதாபிங்கிற இடத்துல ஜெயிச்சிருவார். ஓகேவா? அதனால தான் மாமல்லன் வாதாபி கொண்டான் என அழைக்கப்படுபவர் முதலாம் நரசிம்மவர்மன். இந்த முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி தான் பரஞ்சோதி. இந்த போருக்கு அப்புறம் அவர் இவர் என்ன ஆயிடுவார்னா சிவபக்தர் ஆயிடுவார். ஓகே. ராஜ அரசன் எனப்பட்டவன் இரண்டாம் நரசிம்மவர்மன். சீன அரசுக்கு தூதுக்குழு அனுப்பியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். குணபாலன் எனப்பட்டவன் முதலாம் மகேந்திரவர்மன். மாமல்லபுரம் யுனெஸ்கோவால் யுனெஸ்கோவால் பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. நாலந்தா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது. மண்டகப்பட்டு, மாமண்டூர், தளவானூர், வல்லம், திருக்கழுக்குன்றம், சியாமங்கலம் இதெல்லாம் வந்து யார் காலத்தை சேர்ந்ததுன்னா முதலாம் மகேந்திரவர்மன். மகிஷாசுரமர்த்தினி, திருமூர்த்தி, வராகர் மண்டபம் இதெல்லாம் முதலாம் நரசிம்மவர்மன். பெருந்தவ வடிவ சிற்ப வேலைப்பாடு, உலகிலே மிகப்பெரிய திறந்தவெளி சிற்ப பேர் சிற்ப வழி சிற்பம் தான் பெருந்தவ வடிவ சிற்ப வேலைப்பாடு. இது எங்கே இருக்குன்னா மகாபலிபுரத்தில் இருக்குது. மிருதுவான மணற்கற்களால் கட்டப்பட்டது காஞ்சி கைலாசநாதர் கோவில். ராஜசிம்மேஸ்வரம் எனப்படுவது காஞ்சி கைலாசநாதர் கோவில். பார்த்தீங்களா? டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கணும். காஞ்சி வைகுந்த பெருமாள் கோவிலை கட்டியவர் யார்? நந்திவர்மன். சரிங்களா? நந்திவர்மன். நியாய பாஷ்யா நூல் எழுதியவர் வாத்சாயர். தட்சண சித்திரம் யார் எழுதுவா? மகேந்திரவர்மன். தசகுமார் சரிதம் யார் எழுதுவா? தண்டின். சிம்ம விஷ்ணு காலத்தில் வாழ்ந்த சமஸ்கிருத அறிஞர் தான் பாரவி. பாரவி எழுதிய நூல் கீதார்ஜுனியம். மகாபாரதத்தை பாரத வெண்பா என மொழிபெயர்த்தவர் யார்? ஓகேங்களா? மகாபாரதத்தை ப பெருந்தேவனார். தேவாரம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் யார் காலத்தில் தொகுக்கப்பட்டது? பல்லவர் காலம். சரிங்களா? ஸோ இந்த பெருந்தேவனார் வந்து யார் அவையில் இருப்பார்னா இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் இருப்பார். முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் இசைக்கலைஞராக ருத்ராச்சாரியார் இருப்பார். அந்த ருத்ராச்சாரியார் பல்லவர்களின் இசை பெருமைகளை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு தான் குடுமியான்மலை திருமயம். யாருடைய இசை? பல்லவர்களின் இசை. சாளுக்கியாஸ், மேலை சாளுக்கியர்களின் தலைநகரம் கல்யாணி, கீழே சாளுக்கியர் வெங்கி. வாந்தா வாதாபி குகை கல்வெட்டு யாரை பற்றி? மங்களேசன். ஐகோல் கல்வெட்டு யாரை பற்றி? இரண்டாம் புலிகேசி. சரிங்களா? அலகாபுத்தூன் கல்வெட்டு யாரை பற்றி? சமுத்திரகுப்த சமுத்திரகுப்தர். புரியுதுங்களா? ஐஹோல் கல்வெட்டை யார் எழுதியிருப்பார்னா ரவிகீர்த்தி. அலகாபாத் தூண் கல்வெட்டை யார் எழுதியிருப்பார்னா ஹரிசேனர். சரிங்களா? படிச்சிருப்போம். அலகாபாத் தூண் கல்வெட்டு எத்தனை வரி? முப்பத்தி மூணு வரி இல்லையா? அந்த கல்வெட்டில் கூட புருஷா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யாரை சொல்லுவாங்க? சமுத்திரகுப்தரை. புருஷா அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? அனைவருக்கும் மேலானவர்னு பொருள். சாளுக்கியரின் தலைநகரம் என்னவா இருந்தது? வாதாபி. பாரசீக அரசர் இரண்டாம் குஸ்ரு இரண்டாம் புலிகேசிக்கு தூதுக்குழு அனுப்புவார். ஐஹோல் கல்வெட்டை இயற்றியவர் ரவிகீர்த்தி. முதலாம் சோமேஸ்வரர் தலைநகரை மானியகேட்டாவிலிருந்து கல்யாணிக்கு மாற்றுவார். வெசரா பாணியிலான விமானம் கட்டும் முறை யார் காலத்தில் இருந்ததுன்னா சாளுக்கியர் காலத்தில் இருந்தது.
வாகடர் பாணியிலான ஓவிய முறை யார் காலத்தில் இருந்தது? சாளுக்கியர் காலத்தில் இருந்தது. பட்டடக்கல் கோவிலில் பத்து கோவிலில் நாலு வட இந்தியாவிலும் ஆறு தென்னிந்தியா சார்பும் இருந்தது. இரண்டாம் புலிகேசி பாரசீகர் வரவேற்பது போன்ற ஓவியம், ஓகேவா, எங்கன்னா அஜந்தா. விருப்பாக்ஷா கோவில் வந்து எந்த கோவில் மாதிரி இருந்ததுன்னா காஞ்சி கைலாசநாதர் கோவில் மாதிரி. ரொம்ப முக்கியங்க. விருப்பாட்சா கோவில் வந்து எந்த கோவில் மாதிரியாக இருந்தது? காஞ்சி கைலாசநாதர் கோவில். ராஷ்டிரகூட ஆட்சியை விரிவுபடுத்தியவர் முதலாம் கிருஷ்ணன். சரிங்களா? எல்லாரும் கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் மிக முக்கியமான கேள்வி Tnpsc யில் கேட்டிருக்காங்க, முதலாம் கிருஷ்ணன். எல்லாரும் முதல்ல கிருஷ்ணர் கோயிலுக்கு போகணும், எல்லாரும் முதல்ல கிருஷ்ணர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மானிய கேட்டாவில் புதிய தலைநகரை நிறுவியவர் அமோகவர்ஷர். ஓகேங்களா? ஜீனசேனர் என்ற சமண துறவியால் சமண மதத்துக்கு மாறியவர் அமோகவர்ஷர். இரண்டாம் கிருஷ்ணனை வல்லம் என்ற இடத்தில் வென்ற சோழ மன்னர் தான் பராந்தக சோழன். ராஷ்டிரகூட வம்சத்தில் திறமை வாய்ந்தவர் யாருன்னா மூன்றாம் கிருஷ்ணன். தக்கோல போரில் சோழர்களை வென்றவர் மூன்றாம் கிருஷ்ணன். ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரம் கோயில் கட்டினவர் மூன்றாம் கிருஷ்ணன். நாட்டை சரியான முறையில் ஆட்சி செய்தவர் மூன்றாம் கோவிந்தன். கன்னட மொழியில் இருந்த ஃபர்ஸ்ட் கவிதை நூல் கவிராஜ மார்க்கம். ஓகேங்களா? ஆதிகும்பா, பொன்னா, ரன்னா இவங்கெல்லாம் கன்னட இலக்கியத்தோட மூன்று ரத்தினங்கள். ரிஷபதேவரின் வரலாறு ஆதி புராணம். மகாபாரதத்தின் மீள் தருகை வந்து பார்த்திங்கன்னா விக்ரமார்ஜுனியம். எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோ கோயில் வந்து முப்பது குடைவரை கைலாசநாதர் கோவிலில் ஒன்று. இது அறுபதாயிரம் சதுரடி பரப்பளவு கொண்டது. எல்லாரோ கைலாசநாதர் கோவில் வந்து எந்த கோவில் சாலைனா மகாபலிபுரம் கோவில் சாலை. விருப்பாக்ஷா கோவில் வந்து காஞ்சி கைலாசநாதர் கோவில் சாயல். எலிபெண்டா தீவுக்கு இயற்பெயர் தான் ஸ்ரீபுரி. அதுக்கு எலிபெண்டான்னு பேர் வச்சவங்க போர்ச்சுகீசியர்கள். அங்குள்ள சிலை வந்து திருமூர்த்தி சிலை. மூணு கரு கருவறை கொண்ட கோவில் வந்து பல்லவர் கோவில் கால கோவில். வெட்டுவன் கோவில் என்பது பாண்டியர் கால கோவில். திருவாலங்காடு செப்பேடு, சரிங்களா, சோ எந்த சோழனை பற்றியதுன்னா ராஜேந்திர சோழனை பற்றியது. ஓகேவா? பார்த்தீங்களா? நூறு கேள்வி ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. சரியா? ஸோ இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. படிக்கிறத ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. டைம் இருக்கப்பெல்லாம் ஒரு ரிவிஷன் போடுங்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.